Hi friends, welcome Sri's Vlog Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு டேஸ்டான ரிச்சான தாளிச்ச சாதம் எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தாளிச்ச சாதம் செய்ய தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ் ஒரு கப்பு, தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்து கொஞ்சம்
நெய்யும் கலந்து எடுத்துருக்கோம். காஞ்ச மிளகாவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. விதையை எடுத்துட்டு பூண்டு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. கறிவேப்பிலை கொஞ்சம். இது பார்த்தீங்கன்னா சில்லி ஃப்ளாக்ஸு. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாத்தூள், மிளகுத்தூள், வே சீரகத்தூள், பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் கடாய் நல்லா காயட்டும். காஞ்சோன்னு எடுத்து வச்சுருக்க தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிடுவோம். இப்போ நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியை போட்டு கொஞ்சம் வறுத்துடலாம். நல்லா முந்திரி சவக்கட்டும். நல்லா சவந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா இப்போ உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் நல்லா சவந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை போட்டுடலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்துடலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா சவந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க கறிவேப்பிலையை போட்டுடலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து தட்டி வச்சுருக்க பூண்டை போட்டுடலாம். கொஞ்சம் பூண்டும் நல்லா வதங்கட்டும். இந்த பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவை போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா, உப்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதை கலந்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு காரம் வந்து ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க சாதத்தை போட்டு நல்லா கலந்துருங்க. நல்லா கலந்துட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப டேஸ்டியான ஈஸியான ஒரு தாளிச்ச சாதம் ஒரு டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்க சில்லி ஃப்ளாக்ஸும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யும் போட்டு கலந்து இறக்கிடுங்க. ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். சுவையான டேஸ்டான ஈஸியான தாளிச்ச சாதம் ரெடி. ரொம்ப குயிக்காக லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் ரெடி பண்ணி தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.